நீங்கள் 2 வாரமாக ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது பூமிக்கு இன்னொரு நிலா கிடைக்க போகுதுன்னு. அது உண்மையாக இல்லை பொய்யான்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பூமிக்கு ஆல்ரெடி ஒரு நிலா இருக்குது, எப்போவுமே நம்ம வானத்தில் பார்ப்போமே அதுதான். அப்போது இன்னொரு நிலா கிடைக்க போகுதுன்னா இதே மாதிரி இன்னொரு நிலா பூமியை சுத்த போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, அந்த மாதிரி எதுவும் நடக்காது. 2024 PT5 என்கிற ஒரு ஆஸ்ட்ராய்டு, அதாவது விண்கல், அதுதான் பூமியை செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 25ஆம் தேதி வரை சுத்த போகுது. அதை தான் எல்லாருமே நிலான்னு சொல்லிட்டு வரோம். ஈவன் அந்த ஆஸ்ட்ராய்டு நம்ம கண்ணுக்கு கூட தெரியாது, ஏன்னா அதனுடைய சைஸ் வெறும் 33 அடி தான், அதாவது ஒரு வீடு சைஸ் தான் இருக்கும். சரி, அப்போ அந்த விண்கல்லையும் சொல்லிட்டு போகலாம். விஞ்ஞானிகள்லாம் ஏன் நிலான்னு சொல்கிறாங்க, அது ஏன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டில் 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் விண்கற்கள் இருக்குது. அதில் ஒரு சில விண்கற்கள் பூமியில் வந்து விழலாம், சில விண்கற்கள் பூமியில் விழாமல் நகர்ந்து போயிடலாம். இதில் மூணாவதாக ஒரு கேட்டகரி இருக்குது, அதாவது அந்த விண்கற்கள் பூமியில் வந்து விழாது, ஆனால் பூமியோட புவியீர்ப்பு விசை காரணமாக பூமியை சுற்றும். அந்த மாதிரி ஒரு விண்கல் தான் இந்த 2024 PT5. இந்த மாதிரி பூமியில் விழாமல் பூமியை சுற்றுற விண்கற்களுக்கு தான் விஞ்ஞானிகள் மினி மூணுன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த 2024 PT5 என்ற விண்கல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்க அட்லஸ் தொலைநோக்கி மூலமாக கண்டுபிடிச்சாங்க. இந்த விண்கல் வருகிற செப்டம்பர் 29ஆம் தேதி பூமியை சுற்றுறதுக்கு ஆரம்பிக்கும். அதன் பிறகு நவம்பர் 25ஆம் தேதி பூமியை விட்டு விலகி சூரியனை சுத்த போயிடும். இந்த மாதிரியான ஈவெண்ட்டெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கு. 2020 வருஷம் 2020 CD3 என்கிற ஒரு விண்கல் பூமியை சுற்றிட்டு இருக்குது. அது 2 மாதம்லாம் சுற்றலை, கிட்டத்தட்ட 9 மாதம் சுற்றுச்சு. அதுக்கப்புறமா 2022 NX1 என்கிற ஒரு விண்கல்லும் 2022ஆம் வருஷம் பூமியை சுற்றி இருக்குது. அந்த விண்கற்கள் 1981லேயும் பூமியை சுற்றி இருக்குது. பூமிக்கு இன்னொரு நிலா கிடைக்க போகிறன்ற நியூஸ் எல்லாம் ரொம்பவும் எக்ஸைட்டிங்கான நியூஸ் கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் யாரும் ரொம்ப எக்ஸைட் ஆகாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவும் thanks.